மாண்புமிகு அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்களுக்கும், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் திருமதி அழகு மீனா IAS அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் திரு AR Rahulnath IAS அவர்களுக்கும், இந்த பணியின் தலைமை பொறியாளர் அவர்களுக்கும், அதே ரயில்வே துறை அதிகாரிகளுக்கும், தாம்பரம் மாநகராட்சி ஜோன் மண்டலம் 2, 3 குடியிருப்பு நலவாழ்வு சங்கம் சார்பிலும் வியாபாரிகள் சங்கங்களின் சார்பிலும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ராதாநகர் சுரங்கப்பாதை பணியானது இங்குள்ள அனைத்து மக்களின் சார்பிலும் இணைப்பு மையத்தின் சார்பிலும் வியாபார பெருங்குடி மக்களின் சார்பிலும் பல ஆண்டுகளாக வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையிலும் பொதுமக்கள், ரயில்வே கல்லூரி மாணவர்கள் உட்பட அனைவரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது தண்டவாளத்தில் அடிபட்டு பல உயிர்களை ஒவ்வொரு வருடமும் இழக்கின்றோம். இதையெல்லாம் சுட்டிக்காட்டிய பிறகு இந்த ராதாநகர் சுரங்கப்பாதையானது இலகுரக வாகனங்கள் சென்று வரக்கூடிய இரு வழி பாதையாக அமைக்க திட்டம் தீட்டப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இடையில் பல்வேறு காரணங்களால் இந்த பணிகள் நிறுத்தப்பட்ட பொழுது அல்லது இது இலகுரக வாகனங்கள் சுரங்கப்பாதையை மாற்றி நடைபாதை சுரங்கப்பாதையாக அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது இணைப்பு மையத்தின் தொய்வில்லா முயற்சி அனைத்து மட்டத்திலும் எடுக்கப்பட்டதின் காரணமாக அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதோடு வியாபாரிக சங்கங்களும் இணைப்பு மையத்துடன் தோள் கொடுத்தார்கள். இந்த பணி தொடங்குவதற்கு பல்வேறு கட்ட ஆர்ப்பாட்டம், போராட்டம், பின்பு பல்வேறு கட்டங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இறுதியில் 2018ஆம் ஆண்டு தற்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த பணியை குறித்து வழக்கு தொடர்ந்து 18 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்ற உத்தரவை பெற்றார்கள். அதன் தொடர்ச்சியாக தாமதமாக பணிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் இன்றைய பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு இணைப்பு மையம் வியாபாரி சங்கங்களின் தொழிலா முயற்சி, அத்துடன் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு காரணம் என்பதை இங்கு நான் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில ரயில்வே பிளாட்ஃபார்ம் செல்வதற்கு உதாரணமாக மீனம்பாக்கம், சென்ட் தாமஸ் மவுண்ட் போன்ற பகுதிகளில் சுரங்கப்பாதையிலிருந்து ரயில்வே பிளாட்ஃபார்முக்கு பொதுமக்கள் செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதை சுட்டிக்காட்டி அதுபோல எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் அனைத்து மட்டத்திலும் கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனால் அதில் தற்போது உள்ள நிலை பார்த்தீங்கன்னா, இப்ப நான் அந்த ராதாநகர் சுரங்கப்பாதை பணியை நான் வந்து திருப்பி நான் வீடியோ காட்ட போறேன். அதே வேளையில இங்க பாருங்க, இந்த இடத்துல ராதாநகர் சுரங்கப்பாதை படிக்கட்டுகளுக்கு, அதாவது பிளாட்ஃபார்முக்கு பொதுமக்கள் செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்காக இங்க ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. இன்கம்ல அந்த காங்கிரீட் போடாம இன்கம்ப்ளீட்டா இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இதுல வந்து படிக்கட்டு அமைக்கப்படாமல் இது மூடி வைக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இங்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டால் மட்டும்தான் பொதுமக்கள் தண்டவாளத்தை கடப்பதை தவிர்த்து சுரங்கப்பாதை வழியாக அவர் சென்று நடைபாதைக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும். இது அமைக்கப்படவில்லை என்று சொன்னால் மறுபடியும் பொதுமக்கள் ரயில்வே தண்டவாளத்தை கடக்க வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படும். இதனால் கடந்த காலங்களில் ஏற்பட்டது போல உயிரிழப்புகளை தவிர்க்க இயலாது. ஆகவே நான் மேற்கண்ட அனைவருக்கும் நான் எங்கள் இணைப்பு மையத்தின் சார்பிலும் வியாபாரிகள் சங்கங்கள் சார்பிலும் எங்களது பணிவான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த சுரங்கப்பாதை அநேகமாக பிப்ரவரி 25க்குள் திறக்கப்பட உள்ளதாக கேள்விப்படுகிறோம். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், something is better than nothing அப்படின்பார்கள். அதாவது ஒண்ணும் இல்லாததுக்கு இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட இந்த சுரங்கப்பாதை பணி மிகவும் தாமதமாக நடைபெற்றுக் கொண்டு இருந்தாலும் பிப்ரவரி மாதத்துக்குள் திறக்கப்படும் என்ற செய்தி எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. அதே வேளையில அதுக்குள்ளாக திறப்பதற்கு முன்பாக இந்த நடைபாதையை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர், இந்த தலைமை பொறியாளர் ஐவேஸ், ரயில்வே துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் ஆகியோர்களை மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை இந்த பணி முடிக்கப்படாமல் இந்த சுரங்கப்பாதை திறக்கப்படும் என்று சொன்னால் திருப்பி அந்த வேலையை ஆரம்பிப்பது என்பது மிகவும் சிரமமான விஷயம். ஆகவே இதில் அனைவரும் கவனம் செலுத்தி இந்த படிக்கட்டுகளை அமைப்பதற்கான உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.